மயிலாடுதுறை மாவட்ட தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கொரோனா பேரிடர் காலத்தில் இலவசமாக மருத்துவம் மற்றும் அத்தியாவசிய சேவைகளுக்கு தொலைபேசி எண்களை அறிவித்துள்ளன. அதன் வாயிலாக பொதுமக்களுக்கு சேவையாற்றிடவும் உள்ளன. பொதுமக்கள் எந்த நேரமானாலும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் அவர்கள் மூலம் கூறப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக கொரோனாவினால் பாதித்தவர்கள் மற்றும் இறந்தவர்களுக்கு உதவிடும் வகையில் மருத்துவமனையிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் ஊரடங்கினால் உணவின்றி பசியால் தவிக்கும் மக்களுக்கும் தினமும் 200க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு உணவு, தண்ணீர் மற்றும் கபசுர குடிநீரையும் வழங்கி வருகின்றனர். மருத்துவமனை நோயாளிகளை அழைத்துச் செல்ல குறைந்த கட்டணத்திலும் இலவச அமரர் ஊர்தி மட்டுமில்லாமல் கொரோனா நோய் தொற்று பாதித்து இறந்தவர்களின் உடல்களை நல்லடக்கமும் செய்து வருகின்றனர். இதற்காக சேவை மையம் ஒன்றையும் திறந்து வைத்து அதில் தொலைபேசி எண்கள் என இரு எண்களை குறிப்பிட்டு பொதுமக்களுக்கு வழங்கி அந்த எண்ணில் எந்த இடத்திலும் பொதுமக்கள் தொடர்பு கொண்டு தங்களிடம் உதவியை நாட அழைக்கலாம் என்றும் கூறியுள்ளனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் ஃபக்ருதீன், மாவட்ட நிர்வாகிகள் ஜெகபர் சாதிக், அஸ்ரப் அலி, இர்ஃபான், அஜிஸ்கான், அஸ்ரப் இயாஸ், நசீம், யாசர், ரியாஸ் உள்ளிட்டோர் சேவை மையத்தின் செயல்பாடுகள் குறித்து தெரிவித்தனர்.
ஜமாத் மயிலாடுதுறை மாவட்டம் சார்பாக கொரோனா பேரிடர் கால உதவி மையம் ஆரம்பம் செய்யப்பட்டிருக்கிறோம். இந்த மையமானது தமிழகம் முழுக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மையமானது 28வது மையமாக நம்மளுடைய ஜமாத்தின் சார்பில் துவங்கியிருக்கிறோம். இந்த மையத்துடைய பணிகள் என்னவென்று சொன்னால், கொரோனா பற்றினால் பாதிக்கப்பட்டிருக்கூடிய மக்களை நல்லடக்கம் செய்வது, அதே போன்று கொரோனா சிகிச்சைக்கு பாதிக்கப்பட்டிருக்கூடிய மக்கள் எந்த மருத்துவமனைக்கு செல்வது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் வழிகாட்டுதல், அதே போன்று சாலை ஓரமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு வழங்குதல், கொரோனா தொற்றினால் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய வகையில் கபசுர குடிநீர் போன்ற பல பணிகளை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அதோடைய சேர்த்து ஆம்புலன்ஸ் சேவை, இரத்த தான முகாம்கள், அவசர இரத்த தானங்கள் போன்ற பணிகளை நாங்கள் செய்து வருவோம். இதற்காக வேண்டி மக்கள் தொடர்பு கொள்வதற்காக வேண்டி அவசர தொலைபேசி எண்ணும் அறிவிக்கப்படுகிறது. 99 85 30 69 34 என்ற ஒரு எண்ணும், 89 740 7073 45 73 45 என்ற எண்ணும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை எண்ணை சொல்கிறேன். 93 85 30 69 34 என்ற எண்ணும், 89 73 45 73 45 என்ற எண்ணும் மக்களுக்காக வேண்டி அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்தில் மக்கள் எங்களை தொடர்பு கொண்டாலும் அவசர கால உதவியாக நாங்கள் பணியாற்றுவதற்காக வேண்டி தயாராக இருக்கிறோம். இந்த எண்ணில் கிடைக்கக்கூடிய சேவைகள் என்னவென்று சொன்னால், அதே போன்று மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய வகையில எங்கெங்க பெட்டு ஃபெசிலிட்டி இருக்குது, எந்த மருத்துவமனைக்கு போகணும் என்று சொன்னால் நம்மளை உடனடியாக போய் சேர முடியும் என்ற வழிகாட்டுதல் செய்யப்படும். அதே போன்று கொரோனாவினால் பாதிக்கப்பட்டு இறந்தவருடைய உடலை அடக்கம் செய்வதற்காக வேண்டி உறவினர்களே இன்னைக்கு தொடர முடியாத ஒரு நிலையில் இருக்கும்போது மாற்று மதத்தை சார்ந்த மக்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் மனித நேயத்தோடு அந்த பணியை நாங்கள் செய்ய இருக்கிறோம்.
அதே போன்று அவசர ஆம்புலன்ஸ் தேவைக்காக வேண்டியும் நாங்கள் வந்து பணியாற்ற இருக்கிறோம். அதே போன்று ஆக்சிஜன் தேவைக்காக வேண்டி எங்களை அணுகிறார் என்று சொன்னால் ஆக்சிஜனும் நாங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம்.